கடன் வாங்குறதுக்கும், ஏன்னா இப்போ கடன் வாங்குறதுக்கு உங்களை மோட்டிவேட் பண்ணுறாங்க. ரொம்ப கம்மி பர்சன்டேஜுக்கு தாங்க உங்கள் நகைக்கு வட்டி கட்ட போகிறீங்க, நம்ம நம்ம பேங்க்கில் வச்சா மூக்கவே முடியாத அளவுக்கு பண்ணுருவானுங்க. யாரை நம்பி கடன் வாங்காதீங்க, பிள்ளைகளை நம்பி கடன் வாங்காதீங்க. பெற்றோருடைய வருமானம், அவங்க ஏதோ கொஞ்சம் பென்ஷன் வச்சு சாப்பிட்டு இருக்கிறாங்க, அவங்கள வச்சு நீங்கள் லோன் போடாதீங்க. எதுவுமே நம்மளுக்கு தேவையில்லை. நீங்கள் உழைச்சி சாப்பிடுங்க, நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, நீங்கள் கர்த்தரிடத்தில் கேளுங்க. உங்கள் தேவைகளை கர்த்தர் சந்திப்பாரா சந்திக்க மாட்டாரா? சந்திப்பார், நிச்சயமாக சந்திப்பார். இவ்வளோ தூரம் வெக்கப்படுத்தாம உங்களை நடத்தினாரே, இப்போ எப்படிங்க உங்களுக்கு தைரியம் வருது? இஎம்ஐல எல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு அப்பா இயேசுவே பாட்டு பாரு, கடல் அதே கடனும் உடனும் என்னை முடக்க முடியாதே, கடல் மேல் நடந்த கர்த்தர் என்னோடு. கடல் மேல் நடந்த கர்த்தரும் கூட இருக்கிறார், உண்மைதான். ஆனால் கடனை உடன் நான் வாங்க சொன்னனா? நான் உன்னை கடன் வாங்க சொன்னனாமா? கடன் எந்த தேவைன்னா இருக்கட்டும்மா சிஸ்டர், உன் அமௌண்ட் எவ்வளோ பெருசு வேணா இருக்கட்டும், ஆண்டுடைய சமூகத்தில் கொஞ்ச நேரம் முழங்கால் படிட்டு அவர்கிட்ட ஆலோசனை கேளுங்க. ஆண்டவரே என்ன பண்ணட்டும்ப்பா, ஏதாவது ஒரு வழிவாசல் எனக்கு திறங்க. நீங்கள் சொல்லியிருக்கிறீங்களே, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேராக என் கண்களை ஏறெடுப்பேன், வானத்தையும் பூமியும் படைத்த தேவனிடத்தில் எனக்கு ஒத்தாசை வரும். வருமா வராதா? வருங்க. கர்த்தர் ஒத்தாசை செய்வார், உதவி செய்வார். ஆகவே தான் சொல்கிறேன், இந்த உலகத்தில் உங்களால் மேற்கொள்ள முடியாத சில உபத்திரவங்களுக்கு காரணம், சில மனிதருடைய இருதயத்தை ஏன் கர்த்தர் கடினப்படுத்துறாருன்னா, நீங்கள் இன்னும் விசுவாசத்தில் பலப்பட்டு ஆவியில திடன் கொண்டு கர்த்தருக்கென்று வைராக்கியம் பாராட்ட வேண்டும் என்பதற்காக தான் சில காரியங்களில் கர்த்தர் பொறுமையாக இருப்பார். அந்த அதனால நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, சோர்ந்து போயிடக்கூடாது. அப்போ தான் நீங்கள் யோசிக்கணும், நான் கோல்டுடா, அதே ட்ரிபிள் நைன் சொல்லணும். என்னப்பா இப்போ அது ஹையஸ்ட்டு நைன் ஒன் சிக்ஸ்லாம் கிடையாது, ட்ரிபிள் நைன் கோல்டு. நான் வந்து ச தங்கத்துலேயும் தங்கம், சுத்த தங்கம், என்னை உரைச்சி பாருங்க அப்படின்னு வாங்களேன். அந்த மாதிரி நான் நான் பொன்னாக விளங்கும்படி நான் தங்கமாக இருக்கணும்னா என்ன பண்ணணும்? உபத்திரவத்தை பொறுத்துக்கணும், தாங்கிக்கணும். சில பாடுகளை கர்த்தர் அனுமதிக்கிறாரா? சில உபத்திரங்கள் நிந்தைகள் நம்ம தேடி வருது. பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்துற மாதிரி நமக்கு விரோதம், நமக்கு நமக்கு முன்னாடி இருக்கிற இருதயத்தை கர்த்தர் கடினப்படுத்துறாரா? தைரியமா இருங்க, மனசை தளர விடாதீங்க. அந்த பிரச்சனைகள் உங்களை மேற்கொள்ளாது. இந்த இடத்துல அப்படிதான் கர்த்தருடைய விரல் இது என்று சொல்லி அந்த எண்ணெயும் எப்பெரும் என்ன பண்ணாங்க, ஒதுங்கி கொண்டாங்க. இது செய்ய அவங்களால செய்ய முடிஞ்சு எங்களால் செய்ய முடியாது.
மாந்திரிகத்துக்கும் மாய வித்தைக்கும் அவ்வளோதான் வல்லமை. ஆனால் கர்த்தருடைய விரல் செய்கிற காரியத்தை எந்த மாயமும் மாந்திரிகமும் செய்ய முடியாது. அல்லேலூயா. அவங்கக்கிட்ட மாய மந்திரம் இருக்குது, உங்ககிட்ட என்ன இருக்குது? கர்த்தருடைய விரல் இருக்குது ஐயா. என்னிடத்துல கர்த்தருடைய விரல் இருக்கிறது. தைரியமாக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் அந்த அற்புதங்களை செய்கிற வரங்களை கொடுத்து உங்களை பயன்படுத்துவார். இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். நேரத்தில் இந்த வார்த்தைகளை சிந்தித்து செயல்படுங்க. கர்த்தர் உங்களுடைய குடும்பங்களில் எப்படி மோசேவை பயன்படுத்தினாரோ அதே போல உங்களை நொறுப்பதற்கும் உங்களை உடைப்பதற்கும் நீங்கள் ஒப்பு கொடுக்கும் பொழுது மோசேவை கர்த்தர் எப்படி அந்த இஸ்ரேல் மக்களை வழிநடத்துறதுக்கு அவரை பலப்படுத்தி அவரை உருவாக்கினாரோ அதனால தான் உங்களுக்கு வாழ்க்கையிலும் பாடுகள், போராட்டங்கள், உபத்திரவங்கள், நிந்தைகள், அவமானங்கள்லாம் எதற்குன்னா உங்களுக்கு ஒரு பெரிய லீடர்ஷிப் குவாலிட்டி கொடுக்க போகிறாரு. அல்லேலூயா. நீங்கள் நிறைய பேர் வழிநடத்தணும் அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை, நிந்தைகள், அவமானம், பாடுகள் அனுபவிக்கணும். எனக்கு அதெல்லாம் வேணாம் ஆண்டவரே, நான் சாதாரணமாக இருந்துட்டு போயிடுறேன். விடமாட்டார். சில பேரெல்லாம் சில பேரை கர்த்தர் விடமாட்டார். அவங்க தான் வேணும்னா அவங்கள கொண்டு வந்து அவங்கள பயன்படுத்தி அவங்கள ஆசீர்வதித்து அவங்கள கனப்படுத்தி அவங்கள மகிமைப்படுத்துவார். அல்லேலூயா. வேதம் சொல்லுது இல்லை, யாரை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தார், யாரை அழைத்தாரோ அவர்களை நீதிமானாக்கினார், யாரை நீதிமானாக்கினாரோ அவங்களை என்ன பண்றாரு? கனப்படுத்துறார். அதனால உங்களை முன்குறித்திருக்கிறார், உங்களை அழைத்திருக்கிறார், உங்களை நீதிமானாக்கியிருக்கிறார், உங்களை மகிமைப்படுத்துவார். அல்லேலூயா. வார்த்தைகளை சிந்தித்து செயல்படுங்கள். மோசேவை போல நீங்களும் எல்லாவற்றிலும் விசுவாசத்தோடு காத்திருங்கள். உங்களை கொண்டு அற்புதம் செய்கிற சக்தியில் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து உங்களை கொண்டு அற்புதங்கள் அடையாளங்களை செய்வார்.